நல்லிதயம் கொண்ட தமிழ் நெஞ்சங்களே, அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். தமிழ் புதையல் என்ற வரிசையில் நாம் அடுத்து சிந்திக்கிற ஒரு அருமையான புறநானூற்று பாடல், மிக உயர்ந்த பாடல். எல்லாமே உயர்ந்த பாடல்கள் தான். பிசிராந்தையார் என்ற ஒரு புலவர் இருக்கிறார், அவர் உங்களுக்கு தெரியும். அவர் இருந்தார். அந்த பிசிராந்தையார் என்ற அந்த புலவரை பார்த்து ஒருவர் கேட்கிறார், என்னய்யா புலவரையா, உங்களுக்கு வயது ரொம்ப அதிகமாகிவிட்டது, ஆனால் தலைமுடி நரைக்கலையே, அதுக்கு என்ன காரணம் என்று ஒருவர் போய் கேட்டார். அதுக்கு அந்த தமிழ் புலவர், நான் வேறு விதமான சாயம் பூசி கொண்டிருக்கேன் என்று சொல்லலை. அவர் சொல்லுகிறார், என்னுடைய நாட்டில் ஐந்து விதமான உறவுகள் செம்மாந்து உள்ளன, எனக்கு இன்பம் தரக்கூடிய உறவுகளாக உள்ளன என்று ஐந்து உறவுகளை சொல்லுகிறார். அந்த ஐந்து உறவுகளைத்தான் இந்த பாடலில் வெளிப்படுத்துகிறார். ஒன்று, என் மனைவி. மாண்ட என் மனைவியும் மக்களும் நிரம்பினர் என்று சொல்லுகிறார். மாண்ட என்றால் மாட்சிமை உடைய. என் மனைவி ரொம்ப மாட்சிமை உடையவள். என்னுடைய தேவையறிந்து தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்று சொற்காத்து சோர்விலாள் பெண் என்ற வகையிலே வாழ்ந்தவள், வாழ்ந்து கொண்டிருப்பவள் மாண்ட என் மனைவி. மக்களும், மக்களும் என்றால் என் பிள்ளைகளும், நிரம்பினர் என்றால் எண்ணிக்கையில் நிரம்பினர் என்ற உள்ளத்தில் நிரம்பினார்கள், உள்ள களிப்பில் உள்ள உறவில் நிரம்பி இருக்கிறார்கள். நிரம்புதல்ங்கிற சொல்லுக்கு அங்கு அப்படியே ஒரு பொருள், ரெண்டு பேராச்சு. மூன்றாவது, வேந்தனும் அல்லவை செய்யான். அருமையான குறிப்பு. என் நாட்டை ஆளுகிற மன்னன் எனக்கு மிகப்பெரிய நிம்மதி தரக்கூடியவனாக, என்னை பாதுகாப்பவனாக, மாநிலம் காவலனாவான் மண்ணுயிர் காக்கும் காலை தானதனுக்கு இடையூறு தன்னால் தன் பரிசீனத்தால் உணவு பகைத்திறத்தால் கள்வரால் உயிர்கள் தம்மால் ஆனபயம் ஐந்தும் தீர்த்து அரங்காப்பான் அல்லனோ என்று தெய்வ சேக்கிழார் சுவாமிகள் சொல்லி மகிழ்வது போல உயிரினங்களை பாதுகாக்கின்ற வள்ளலாக, கருணை காவலனாக என் வேந்தன் இருக்கிறான். அவன் நல்லவை செய்வான் சொல்ல, அவன் அல்லவை செய்யான். அதுதான் அருமையான குறிப்பு, அழுத்தமான குறிப்பு. மூன்றாச்சு. நான்காவது, சான்றோர் பலர் யாம் வாழும் ஊர். படித்தவர்கள் ஆன்றோர்கள், படித்த வண்ணம் வாழ்பவர்கள் சான்றோர்கள். எனவே ஆன்றோர்கள் என்ற சொல்லுக்கும் சான்றோர் என்ற சொல்லுக்கும் வேறுபாடு உண்டு. படித்த வண்ணம் வாழுகிறவர்கள் என் என் ஊரில் இருப்பவர்கள் நான்காச்சு. ஐந்தாவது, எனக்கு பணி செய்கின்ற என்னுடைய ஏவலர்கள், என் குறிப்பறிந்து ஏவல் செய்யக்கூடிய அற்புதமான தொண்டர்கள். இந்த ஐந்து நிலைகளில் நல்ல மனைவி, அருமையான பிள்ளைகள், நாட்டை ஆளுகிற மன்னன் தவறு செய்யாதவன், சான்றோர் வாழுகிற ஊரு, என்னுடைய ஏவலர்கள் நல்லவர்கள், இப்படிப்பட்ட குறிப்பறி செய்யக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட ஐந்து வகையான கூட்டமைப்பு எனக்கு அமைந்து விட்டமையால் தான் என் தலைமுடி நரைக்கவில்லை என்று பதி பதிவு செய்திருக்கிறார் அந்த பிசிராந்தையார் என்ற புலவர். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நாடு நன்றாக இருக்க வேண்டும், ஊர் நன்றாக இருக்க வேண்டும், நாம் வாழும் வீடு நன்றாக இருக்க வேண்டும் என்ற உளக்குறிப்பினை அழகாக பதிவு செய்தது இந்த பாடல். இது இன்றைய புதையல்.